தோலில் வந்து நம்மளுக்கு கழிவுகள் வந்து நம்மளுக்கு தங்கும்போது தோல் வியாதிகள் உருவாக ஆரம்பிக்குது. கோலன் ஹைட்ரோதெரப்பி சிகிச்சை எல்லாமே இருக்குது. அது மூணு மாதத்துக்கு ஒருக்க அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா சொரியாசிஸ் அந்த காலாஞ்சக படை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப நாள் கடந்து பார்த்தீங்க அப்படின்னா காலாஞ்சக வாதமாக நம்மளுக்கு மாறிடும். நம்ம ஸ்டீம் ட்ரீட்மெண்ட்டு, எஃப்ஐஆர் ட்ரீட்மெண்ட் இது மாதிரிலாம் நம்மளுக்கு பண்ணுறப்போ ரத்தோட்டம் நல்லா நம்மளுக்கு சீராக ஆரம்பிக்கும். தோலில் வந்து நம்மளுக்கு கழிவுகள் வந்து நம்மளுக்கு தங்கும்போது தோல் வியாதிகள் உருவாக ஆரம்பிக்குது. அந்த கழிவுகள் தங்க விடாமல் நம்ம நல்லா வெளியேற்றி வந்துட்டே இருந்தோம் அப்படின்னா தோல் வியாதிகள் நம்மளுக்கு வந்துட்டு வந்தாலும் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சரியாயிரும். அதே மாதிரி திரும்ப திரும்ப நம்ம வர விடாமலும் நம்ம பார்த்துக்கலாம். இது வர விடாமல் நம்ம பண்ணுறதுக்கு கோலன் ஹைட்ரோதெரப்பி சிகிச்சை எல்லாமே இருக்குது. அது மூணு மாதத்துக்கு ஒருக்க அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த ஒரு கழிவுகள் நம்ம உடம்புலையும் தங்காது, தோள்களையும் தங்காது, எந்த நோயும் நம்மளுக்கு ஏற்படாது. முழங்கால் வலி, முட்டு வலி இந்த மாதிரி ப்ராப்ளமும் நம்மளுக்கு ஏற்படாது. நிறைய பேர்த்துக்கு சொரியாசிஸ் ப்ராப்ளம் ரொம்ப வருஷக்கணக்காக வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா சிஆர்பி ப்ரோட்டீன்ஸ் அல்ல இம்யூனோ ப்ரோட்டீன்ஸ் நம்மளுக்கு அதிகமாகி போய் அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய தசைகளையும் தசை நார்களையும் நம்மளுக்கு தாக்க ஆரம்பிச்சிரும். பெரும்பாலும் ஜாயிண்ட்டை போய் நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். சொரியாசிஸ் அந்த காலாஞ்சக படை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப நாள் கடந்து பார்த்தீங்க அப்படின்னா காலாஞ்சக வாதமாக நம்மளுக்கு மாறிடும். ஏற்கனவே சொரியாசிஸ் வந்து நம்மளுக்கு வாதம் உடம்புல உயர்றதுனால தான் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. இதே வாதம் நம்மளுக்கு பன்மடங்கா பல மடங்கா நம்மளுக்கு டபுளாக நம்மளுக்கு ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா அது வந்து ஆர்த்ரைட்டிஸை நம்மளுக்கு ஏற்படுத்தி விட்டுரும். அந்த ஆர்த்ரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு முடக்குவாதம் மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். முடக்குவாதத்தில் கை கால்லாம் நீட்டி மடக்க முடியாது, விரல்கள் முதற்கொண்டு நம்மளால் நீட்டி மடக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வலியை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். பெரும்பாலும் இந்த முழங்கால் முழங் முழங்கை முட்டுகள் எல்லாமே நம்மளுக்கு மடக்க முடியாத அளவுக்கு, மணிக்கட்டுகள் எல்லாமே மடக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை அந்த சொரியாசிஸ் ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படுத்தி விட்டுரும். இந்த மாதிரி ரெண்டு கண்டிஷன் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கண்டிஷன் மட்டும் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்ல மூலிகை சிகிச்சை மருந்துகள் வந்து கொடுக்குறோம். ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டோட சேர்த்து அவங்களுக்கு வந்து ஸ்டீமு ஆயில் நல்லா அப்ளை பண்ணி விட்டு நல்லா ஸ்டீம் பாத்தும் நம்ம கொடுப்போம். அந்த மாதிரிலாம் கொடுக்குறப்போ நம்மளுடைய ஸ்வெட் கிளான்ஸும் செபேஷியஸ் கிளான்ஸும் அந்த வேர்வை வேர்வை சுரப்பிகளும் அந்த சீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோலுக்கு வந்து நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு பசையை நம்மளுக்கு செக்ரேட் பண்ணி கொடுக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாண்டு ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா ஸ்டிமுலேட் ஆகி வந்துடும்.
தோலில் நம்மளுக்கு அந்த கியூட்டேனியஸ் பிளட் சர்க்குலேஷன் அப்படின்னு சொல்லி ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். பெரிஃபரல் சர்க்குலேஷன் எல்லாமே நம்மளுக்கு நல்லா இருக்கும். மேலாப்பில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கேபிலரிஸ்லாம் அடைப்பு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா நம்ம ஸ்டீம் ட்ரீட்மெண்ட்டு, எஃப்ஐஆர் ட்ரீட்மெண்ட் இது மாதிரிலாம் நம்மளுக்கு பண்ணுறப்போ ரத்த ஓட்டம் நல்லா நம்மளுக்கு சீராக ஆரம்பிக்கும், வேகமாக நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும். இந்த சொரியாசிஸ் படைகள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஸ்டீம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்து ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாவே அந்த படையெல்லாம் அப்படியே வந்து வாட ஆரம்பிச்சிரும். அந்த பத அந்த படை எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிரும். தோல் உதிர்தல் எல்லாமே நம்மளுக்கு ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பல சிகிச்சைகள் நம்மளை நம்ம சேர்ந்து மருத்துவமனையில் ஒருங்கிணைந்து நம்ம கொடுக்குறப்போ சொரியாசிஸ் ப்ராப்ளம் முற்றிலும் சரியாயிரும். அதுக்கு நிரந்தரமான தீர்வு எங்களுடைய மருத்துவமனையில் கொடுத்துட்டு இருக்கோம். உடம்புக்குள்ளே நம்ம ரத்தம் நல்லா உருவாக வச்சு அந்த ரத்தத்தில் இம்யூனாலஜிக்கல் ப்ரோட்டீன்ஸ் இல்லாமல் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாவே சொரியாசிஸ் ப்ராப்ளம் திரும்ப வராது. திரும்ப வராத அளவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் எங்களுடைய மருத்துவமனையில் கொடுத்துட்ருக்கோம்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டணும். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று நின்று போச்சு. அந்த ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போகிறது எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான். இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த் வேறு வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Doctor Devi Saranya மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து வந்து ஒரு டூ மந்த்ஸாக வந்து ஸ்கேல்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக இருந்துச்சு. இச்சிங் எப்படின்னா தேய்ச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. ஸோ அவங்களுடைய கன்சல்டன்சி ரெஃபர் பண்ணதால நான் டாக்டர்கிட்ட வந்தேன். ஸோ தேவி சரண்யா மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க. அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒன் மந்த்து எனக்கு வந்து ஸ்கேல்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு. So I am really grateful to Aarush Herbals and Doctor Devi Saranya ma'am. I am really grateful to you doctor. Thank you so much.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.